ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம சமையல் பண்ணிகிட்டே வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னா பீக்கங்காய் பொரியல். அதுதான் பீக்கங்காய் பொரியல் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சாப்பாட்டுக்கு. அவங்களுக்கு வந்து என்ன செஞ்சு வச்சுருக்கேன் மறந்துட்டேன், பீட்ரூட்டும் பொரியலும் செஞ்சு வச்சுருக்கேன். எனக்கு சாருக்கு எல்லாத்துக்கும் பீக்கங்காய் பொரியல் கொஞ்சம் இது முட்டை போட்டு பண்ணும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் பீக்கங்காய் பொரியல் பண்ணிக்கிட்டே உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். என்ன அப்படின்னா என்னோடய ஸ்டோரி சொல்லலாம் அப்படின்னு தான் மைக்கு எடுத்தேன். மைக்கு வேலை செய்யலை, கொண்டு வச்சுட்டு வந்துட்டேன். கொஞ்சம் கசகசன்னு இருந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்ன அப்படின்னா நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்க. நான் ரொம்பலாம் படிக்கலை, 7th தான் படித்தேன். 7th படிக்கும்போதே அம்மா இறந்து போயிட்டாங்க. கரெக்டாக எக்ஸாம் நாளைக்கு தான் முழாண்டு பரீட்சை அப்படின்னா இன்றைக்கி இறந்து போயிட்டாங்க. வெள்ளிக்கிழமை இல்லை, வியாழக்கிழமை நான் இறந்துட்டாங்க. எக்ஸாம் மறுநாள். ஆனால் அந்த மாதிரி டைம் சரியாக கிளம்ப தெரியாமல் போயிடுச்சு எனக்கு. அம்மா இறந்து வீட்டில் எல்லாருமே அழுதுட்டு இருக்காங்க. அன்னைக்கு தான் எனக்கு பரீட்சை, முழாண்டு பரீட்சை. ஆனால் நல்லா படிச்சிருந்தேன். அது வரையும் நல்லா தான் படிச்சுட்டு இருந்தோம். அம்மாவுக்கு ரொம்ப ஆசை படிக்க வைக்கணும் அப்படிங்கிறது. அது அவங்க கூடயே என்னோடய படிப்பும் போயிடுச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறமும் படிச்சிருக்கலாம். தம்பி தங்கச்சி எல்லாருமே வீட்டிலே இருந்ததுனால குட்டி குட்டி பசங்க, அவங்களுக்கு தம்பிக்கு வந்து 1 வயசு, தங்கச்சிக்கு வந்து 2 வயசு. அதனால வந்து அந்த பசங்களை பார்க்குறது, அவங்களுக்கு நம்ம விட்டுட்டு ஸ்கூல் போனால் அவங்கள பார்க்க முடியாது இல்லையா அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே விட்டுட்டு நானாக ஃபீல் பண்ணிட்டு விட்டுட்டேன். ரொம்ப நாள் கழிச்சு தான் அக்கா வந்தாங்க. 16 பண்ணுவாங்க இல்லையா, அப்போ தான் அக்கா வந்தாங்க. அதுக்கப்புறம் அக்கா ஸ்கூல் போக சொன்னாங்க. எக்ஸாம் எழுதாதனால நான் போகலை அப்படின்னு சொல்லிட்டேன். திரும்பவும் போய் எழுத சொன்னாங்க. மைண்ட் அதிலே ஆஃப் ஆயிடுச்சு. அம்மா இறந்து போனதில் நானே கூடயே இருந்து அம்மா அப்படியே பார்த்தது, அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போனது, அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக போச்சு. அதனால அப்படியே சரி படிக்க வேணாம் அப்படிங்கிறது அதுலேருந்து வெளியில் வர முடியல. அதை எனக்கு சொல்லி புரிய வைக்கிறதுக்கு அந்த இடத்துல ஆள் இல்லை. அதனால அப்படியே விட்டுட்டேன். அதில் தான் படிப்பு போச்சு. 7த்தோடு நிறுத்திட்டேன் என்னோடய படிப்பு அதான். அதுக்கப்புறம் கொஞ்சம் வாழ்க்கையில் இப்படி அனுபவம் அனுபவம் அனுபவம்ன்ட்டு அதை வச்சு லைஃப் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து டைலர் தெரியும், கோச்சாக இருக்கேன். நிறைய பேருக்கு வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நிறைய ஹெல்த்து சம்மந்தமாக அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த படிப்பை வச்சுட்டு நீங்கள் இதெல்லாம் பண்ணுறீங்களா அப்படின்ல அனுபவம் தான் எனக்கு வந்து என்னோடய ஹெல்த் ப்ராப்ளம் அதை வச்சு அப்புறம் நிறையா ட்ரைனிங் அட்டன் பண்ணி அதை வச்சு கற்றுக்கிட்டு அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணேன். இதெல்லாம் எவ்வளோ பெருமையாக இருக்குது தெரியுமா எனக்கு. 7th ஆனால் படிக்க முடியலை. இப்போ வந்து படிக்கணும் அப்படின்னு ஆசை தான். இன்னமும் படிக்க முடியுமா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் பசங்களை படிக்க வைப்பேன். எனக்கு 2 பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள படிக்க வச்சு நான் ஹாப்பியாக இருப்பேன். என்னோடய படிப்பு ஃபுல்லாக அவங்களுக்கு நான் படிக்கணும்னு நினச்சது, நான் சாதிக்கணும்னு நினச்சதெல்லாம் அவங்கள சாதிக்க வைக்கணும்னு ஒரு ஆசை தான் எனக்கு. உங்ககிட்ட ஏன் இதெல்லாம் நான் வந்து சொல்கிறேன், நான் யார்ட்டையும் இதை ஷேர் பண்ண மாட்டேன். உங்ககிட்ட ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, லைவில் வந்து நிறைய பேர் படிக்க தெரியல, என்ன பண்ணுறீங்க, ஏன் இவ்வளோ லேட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? படிப்பேன், நானும் ஓரளவுக்கு தான் படிப்பேன். 7th படித்ததோட அதுக்கப்புறம் நம்ம அதை படிப்பு ரீதியாக எதையும் போய் பார்க்கல அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு தமிழ் படிப்பேன், ஓரளவுக்கு தான் இங்கிலீஷ் படிப்பேன். அதை வச்சு தான் நான் அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். சில பேர் வந்து அதை வந்து பார்த்துட்டு சிரிப்பாங்க. சிரிக்கிறவங்களுக்கு தெரியுமா நம்மளோட வாழ்க்கை வரலாறுலாம் தெரியுமா? அதனால வந்து நான் கண்டுக்க மாட்டேன். ஓகே, அதையும் மீறி நிறைய பேர் வந்து என்னோட இவ்வளோ அதையே நான் பேசுகிறத வச்சு என்னையும் பிடிச்சி போய் ஒரு 1000 பேர் ஃபாலோ பண்ணீங்க, 1000 சப்ஸ்கிரைபர் ஆயிருக்கீங்க. அதனால ரொம்ப நன்றி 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 நன்றி. இந்த உங்கள் வீட்டு பிள்ளைய நினச்சி எனக்கும் சப்போர்ட் பண்ணதுக்கு நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுருக்கீங்க. உங்களுக்கு எந்த மாதிரியெல்லாம் வீடியோ வேணும், உங்களுக்கு என்னெல்லாம் வீடியோ வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு தெரிஞ்சது, என்னோட அனுபவத்துக்கு தெரிஞ்சது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் சொல்லுவேன், லைவ்லேயும் சொல்லுவேன். நீங்கள் கேட்கலாம். நான் யாரையும் திட்டலை, சொல்கிறேன், அவ்வளோதான். என் புரியணும் அப்படிங்கிறது லைவ்ல அதெல்லாம் வந்து நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அங்கே ஹாப்பியாக ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் போய் நம்ம சோக கதையெல்லாம் சொன்னோம் அப்படின்னோம்னா அவங்களுக்கு மைண்ட் அப்செட் ஆயிரும், நம்மள வேறு மாதிரி மைண்ட் இருக்கும். நான் அந்த இடத்துல அழுக கிளம்பிடுவேன். அதனால தான் கொஞ்சம் பேசும்போதே உங்களுக்கு தெரியும் எனக்கு அந்த ஃபீல் அப்படியே உள்ளே போன பழைய லைஃப்குள்ளே போனேன்னா அப்படியே அழுக கிளம்பிடுவேன். அதனால தான் நான் உங்கள்கிட்ட பேசலை, சிரிச்சுக்கிட்டே இருந்து நான் சமாளிச்சிட்டேன் என்னோட லைஃபை. அப்படி இப்போ தான் நான் அழுது அழுது ஏதாவது ஒரு விஷயம் நடந்தால் கூட பயங்கரமாக அழுவேன். இப்போ அழுகிறத விட்டுட்டேன். இப்போ அழுது அழுது என்னத்தை சாதிச்சோம் நம்ம, இன்னும் கொஞ்ச நாள் பிள்ளைங்களோட ஹாப்பியாக இருந்துடணும் அப்படின்ட்டு இப்போ எந்த விஷயத்தையுமே ரொம்ப சீரியஸாக நினச்சி அழுகிறது இல்லை, அவ்வளோதான். ஓகே, இது உங்களுக்கு இந்த வாய்ஸ் வந்து ஒழுங்காக கேட்டுச்சா என்னன்னு தெரியல. நான் மைக் வேறு ஆஃப் பண்ணிட்டேன். அதனால உங்களுக்கு எனக்கு எப்பயுமே நீங்கள் சப்போர்ட்டாக இருக்கணும். என்னோடய ஃபேமிலிக்கு நீங்களும் வந்து சப்போர்ட்டாக இருக்கணும். நாங்கள் லவ் மேரேஜ் அப்படிங்கிறதுனால மாமியார் மாமனார் இருக்காங்க, அப்பா அம்மா இல்லை. அப்பா ரீசெண்டாக தான் இறந்தாங்க, அது வரைக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டில் தான் இருந்தாங்க. அப்புறம் ரீசெண்டாக அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இறந்து போயிட்டாங்க. அதனால உங்களோட சப்போர்ட் நீங்கள் தான் எனக்கு எல்லா உறவுமாவே நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். அதனால வந்து எந்த நீங்கள் ஒரு சின்ன தப்பு இருந்தாலும் நீங்கள் எனக்கு சொல்லலாம், இது வந்து தப்புமா இதை செய்யாதுன்னு சொல்லலாம். ரைட்டாக இருந்தாலும் சொல்லலாம். உங்களுக்கு எதாவது தேவைப்படுது அப்படின்னாலும் நீங்கள் சொல்லலாம். வெயிட் லாஸ் வெயிட் கெயின் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் என்னை வந்து தொடர்பு கொண்டு எனக்கு வந்து ஹெல்ப் கேட்கலாம். நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு எப்போவும் ரெடியாக இருப்பேன். அப்புறம் வேறு ஏதாவது உங்களுக்கு என்னோட டைலர் தெரியும், அது சம்மந்தமாக ஏதாவது வீடியோ வேணும்னாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன். சமையல் சம்மந்தமாக, சமையலில் பெரிய சம்மந்தம்னு இல்லை, இதில் ஒன்றும் தெரியாது, இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன உங்களுக்கு தெரிஞ்சது. இப்போ சில பேருக்கு சமைக்கவே தெரியாது, அவங்களுக்கு சின்ன சின்னதாக ஏதாவது கேட்டாங்கன்னா சொல்லி தருவேன். ஹெல்த் சம்மந்தமாக ஏதாவது கேட்டாலும் சொல்லி தருவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஏதோ இதை உங்கள்கிட்ட வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை இருந்தாலும் வேணாம் வேணாம்னு நினச்சேன். இப்போ வந்து என்னோடய படிப்பு வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, அதனால தான் இதை வந்து நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். நான் 7th தான் படித்தேன். இதுதான் ஸ்டோரி.
ஓகே, பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து பிடிச்ச வீடியோ ஷேர் பண்ணுங்கள். எப்பயுமே உங்கள் சப்போர்ட் எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப தேவை. எங்களுக்கு நீங்களும் ஒரு ஃபேமிலி தான். Okay friends, bye. Thank you so மச்மா. பாய்.